அஸ்ஸலாமு அலைக்கும், hello everyone, welcome back to my channel Noorul's Kitchen. Eid vlog வந்து என்னால் போட முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பிஸி. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு எல்லாத்துக்குமே கடைசி ரமதான் 10 டேஸ் வந்து கம்ப்ளீட்டாக உடம்பே சரியில்லை, உடம்பு சரியில்லை. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது, பையனுக்கு எக்ஸாம்ஸ் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து எந்த இதுவுமே என்னால் பண்ணவே முடியல. த்ரோட் இன்ஃபெக்ஷன், கோல்டு, காஃபு, ஃபீவர்னு ஏகப்பட்ட ஐட்டம் வந்துட்டு போயிடுச்சு. ஸோ அதனால் அல்ஹம்துலில்லாஹ் இப்போதைக்கு ஓகே, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறோம். ஸோ 2 நாளைக்கு முன்னாடி தான் போய் ஈதுக்கு ட்ரெஸ் எடுத்தோம்னா பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து ரமதானோட கடைசி 10ல், அது மட்டும் இல்லாமல் 27 கிழமைக்கு முன்னாடிலாம் வந்து சின்ன பையனுக்கு வந்து என்ட்ரன்ஸ் எல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் போய் எழுதிட்டு வந்தோம். ஸோ ஈதுக்கு பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நிறைய பேர்த்த இன்வைட் பண்ணியிருந்தோம். பசங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு எல்லாத்துக்குமே, ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே கொடுத்து விட்றதுக்கெலாம். ஸோ அதனால பிரியாணி வந்து வீட்டில் செய்ய வேணாம், நிறைய குவான்டிட்டி செய்ய வேண்டியிருக்குது, நம்ம வெளியிலே ஆர்டர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வெளியிலே ஆர்டர் பண்ணியாச்சு. வீட்டில் வந்து தால்ச்சா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாயாசம், சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்வீட்டு, அது மாதிரி இதெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் 65 இந்த மாதிரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அது மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கோம். மித்த எல்லாத்தையும் வந்து முடிச்சாச்சு. ஈது தான் இந்த வீடியோ வந்து ஈது இதை எடுத்தது தான். ஸோ ஃபுல்லாக எதுனால வீடியோ எடுக்க முடியலன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து உடம்பு முடியாமல் போயிடுது. அது மட்டும் இல்லாமல் என்ட்ரன்ஸ் வேறு இருந்துச்சா, 12th இப்போ தான் முடிச்சிருக்காரு. அவருக்கு வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் வந்து நம்ம ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் எந்த காலேஜுன்னு டிசைட் பண்ணல, எல்லா காலேஜ் என்ட்ரன்ஸையும் வந்து எழுத சொல்லியிருக்குது. ஸோ அதனால் அதுக்கான ப்ரிப்ரேஷன், ஜேஇ ப்ரிப்ரேஷன் இதெல்லாம் வந்து பெரிய வேலை நமக்கு. ஸோ பசங்க 12th வந்துட்டாலே நமக்கு வந்து, அதாவது அந்த 11 10த்துலேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ 12th வந்துட்டால் நம்ம வந்து ஒரு ப்ராப்பரான காலேஜ் சூஸ் பண்ணோம், அது என்ன சப்ஜெக்ட் படிக்க போகிறாங்கன்றது எல்லாத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது இல்லையா? ஸோ அதனால் அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி நம்ம படிக்கணும், நல்லாவும் இருக்கணும், ஈஸியாகவும் இருக்கணுன்ற மாதிரி தான் நம்ம பார்த்துட்ருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் வந்து டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே இருக்குது. பெரிய பையனும் இதே மாதிரி தான் இருந்துச்சு. எல்லா என்ட்ரன்ஸும் மோஸ்ட்லி எழுதினார். சின்ன பையனும் அதே மாதிரி தான். விஐடி என்ட்ரன்ஸ் எழுதுறாரு, எஸ்ஆர்எம், ஜேஇ இந்த மாதிரி நிறைய என்ட்ரன்ஸ் எழுதிட்டுருக்காரு. ஸோ அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷால்லா துவா செய்யுங்க, ஏதாவது ஒரு நல்லபடியாக காலேஜ் கிடைக்கணுன்ட்டு. ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து 2 நாளைக்கு முன்னாடி தான் எடுத்தோம். ஸோ இதெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து நம்ம வந்து எல்லாம் ரீஸ்டாக்கிங்லாம் பண்ணிட வேண்டியதான். ஜாமான்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டு மந்த்லி க்ராசரி அதெல்லாம் வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் வச்சாச்சு. ஏன்னா ஹஸ்பண்ட் வேறு ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ ஈது இப்போ ரமதான் அப்போ வந்து அவங்க ட்ராவல் பண்ணலை, தள்ளி வச்சுருந்தாங்க. ஸோ இன்ஷால்லா மறுபடியும் ட்ராவலிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு அவருக்கு. அதனால் அவர் வந்து வெளியூர் போக ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ நம்ம வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் வாங்கி எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு.
இந்த ஈது வந்து கொஞ்சம் வந்து ஹெக்டிக்காக தாங்க இருந்துச்சு எனக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரமதானே கொஞ்சம் ஹெக்டிக்காக தான் இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து எக்ஸாமு, பெரிய பையனுக்கும் சின்ன பையனுக்கும் மாற்றி மாற்றி எக்ஸாம் என்ட்ரன்ஸ் இந்த மாதிரி இருந்தனால, ஸோ அதனால கொஞ்சம் பிஸியாகவே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஈதுக்கு வந்து நான் வந்து ரொம்ப ஸ்பெஷலாலாம் வாங்கலை. ஸோ ஒன்றே ஒன்று மட்டும் ரொம்ப ஸ்பெஷலாக வாங்கினது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம் தான். ஸோ இந்த ஐட்டம் வந்து பிளேட்ஸ் அண்ட் பவுல்ஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன், அதுதான் வந்திருக்குது. இது பார்த்திங்கன்னா நான் வந்து கிட்டத்தட்ட 1 இயராக வெயிட் பண்ணி வாங்குறேன். ஸோ 1 இயராக நான் கார்ட்டில் போட்டு வச்சுட்டு 1 இயராக வந்து வாங்கக்கூடாது வாங்கக்கூடாது, இப்போ வாங்கலாம் அப்போ வாங்கலாம் அப்படின்னு சொல்லி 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 நானே வந்து என்னை சமாதானப்படுத்திட்டு தள்ளி தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ எனக்கு ரொம்ப வந்து அவசியமாக தேவைப்படுது அப்படின்றனால ஸோ சரி ஆர்டர் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டது. ஸோ சின்ன பையன் தான் எல்லாம் பேக்கிங்லாம் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து செராமிக் தான் வாங்கியிருந்தேன். ஸோ பிளேட்ஸ் அண்ட் பவுலு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன பிளேட்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். அதை தான் இப்போ எடுத்து வச்சிட்ருக்கோம். இந்த ஈதில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து எல்லாமே வந்து ரொம்ப பிஸி அந்த மாதிரி இருந்தனால வந்து நிறைய வந்து வீடியோஸ் எடுக்க முடியலை. ஏன்னா வந்து உடம்பு சரியில்லாமல் போனாலே நமக்கு வந்து பாதி வேலை ஓடாது இல்லையா, அதனால தான். ஸோ நான் பேக்கிங்லாம் சூப்பராக அனுப்பிச்சி விட்ருக்காங்க அந்த வெப்சைட் லிங்க் வேணால் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். ஸோ நம்ம இப்போ எல்லாத்தையும் அன்பாக்சிங் பண்ணிடலாம். இப்போ வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து நம்ம வந்து வெளியூரில் இருந்தாலும் இப்போ வந்து நீட்டு அந்த மாதிரி படிக்கிறது வேறு, ஜேஇ படிக்கிறது வேறு. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பிள்ளைங்க வந்து இந்த 2 வருஷம் 3 வருஷம் கஷ்டப்படத்தான் செய்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் சப்போர்ட்டாக வந்து நல்லா அவங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்ஸ் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தோம்னா நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து மித்த ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் கொண்டு வரக்கூடாது. ஃபேமிலி ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து பிள்ளைங்கள்ட்ட வந்து கொண்டு வராமல் இருந்தோம்னாலே பெரிய இது ரிலீஃபாக இருக்கும். ஸோ அது பெரிய ரிலீஃப் வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, பேரண்ட்ஸான நமக்குமே வந்து பெரிய ரிலீஃபாக இருக்கும். ஃபேமிலி ஸ்ட்ரெஸ்னால் இவங்க இது சொல்கிறாங்க, அவங்க இது சொல்கிறாங்க, ஐயோ இது நடந்துருச்சு அது நடந்துருச்சுன்னு அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து ரொம்பவே எடுத்துக்கிறாதீங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ்னால நான் சொல்கிறேன். பெரிய பையனோட என்ட்ரன்ஸ் அப்போ பார்த்திங்கன்னா எங்களுக்கு பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லு. ஸோ எனக்கு கோவிட் அப்போ தான் முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து நிறைய இதாக இருந்துச்சு. ஸோ இந்த பவுல் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து செராமிக் பவுல் தான், ரொம்ப நல்லா இருக்குது. நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ஆக்சுவலாக. இதெல்லாம் வந்து முன்னாடி எடுத்தது, ஈதுக்கு வந்து வாங்குற மாதிரி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈது கிஃப்ட்டு நானே நினச்சிக்கிறேன் தான். ஸோ நல்லா இருந்துச்சு இந்த பவுலு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்பூன். ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து நம்மளுக்குள்ளேயும் பேரண்ட்ஸ்குள்ளேயும் போடாமல் ஃபேமிலிக்குள்ளேயும் ஃபேமிலியும் வந்து சப்போர்ட்டிங்காக இருக்கணும். ஸோ அது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு.
இப்போ பெரியம்மா, நம்ம அம்மா அப்பாலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்து சப்போர்ட் பண்ண ரொம்ப வேணாம். அவங்களோட வார்த்தை, அதாவது நமக்கு வந்து சொல்ல வேண்டிய வார்த்தை ஒன்றும் இல்லை, பிள்ளைங்களுக்கு சரியாயிரும், நல்லா மார்க் வாங்கிடுவாங்க, இன்ஷால்லா துவா செய்கிறோம் அப்படின்றாலே நமக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி எப்படியாவது வந்து பிள்ளைங்களை வந்து இந்த 12th clear பண்ணணும், காலேஜுக்கு சேர்த்து விட்டோம்னா கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். காலேஜ் வந்து முன்னாடி மாதிரி கிடையாது. ஏன்னா பெரிய பையன் போகிறதுனால சொல்கிறேன், ரொம்ப காம்படிஷன். அதுவுமே வந்து இனிமேல் வந்து காலேஜ் போகிற பசங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கங்க, முன்னாடி நம்ம போனப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும், அப்படி எக்ஸாம் அப்போ படிப்போம், அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் டாக்டரோ இன்ஜினியரிங்கோ, டாக்டர் வந்து டோட்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, அது வேறு லெவலு. இன்ஜினியரிங்கோ மித்த எந்த லாவோ எது படிச்சிங்கனாலுமே வந்து நீங்கள் அப் டு the mark வந்து மெயின்டைன் பண்ணணும். இப்போல்லாம் காலேஜில் வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னா, 8.5க்கு மேலே இருந்தால் தான் உங்களை வந்து நாங்கள் இதிலே உட்கார வைப்போம், கேம்பஸ்லேயே உட்கார வைப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சில காலேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து சரியாக மார்க் வாங்காட்டி செமஸ்டரில் ஃபெயில் ஆகிட்டிங்கன்னா, ஆர்ட் செமஸ்டரில் ஃபெயில் ஆகி இந்த செமஸ்டர்ஸில் ஃபெயில் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சண்டேஸ் கூட கிளாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த செமஸ்டரை கிளியர் பண்ணுறதுக்கு சண்டேஸ் கூட கிளாஸ் வச்சுருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முன்னாடி வந்து டீச்சர்ஸ் வந்து போர்ஷன்ஸ் கொடுப்பாங்க படிக்கணும், அதெல்லாம் இல்லை. இப்போ வந்து என்னென்னா போர்ஷனே வந்து ரொம்ப அதிகம். இப்போ இருக்க காம்படிஷனுக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து எந்த சப்ஜெக்ட் படித்தாலும், இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தாலுமே வேறு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்காட்டியும் நீங்கள் மித்த கோர்சஸ் படிக்கிறீங்க, ECE, EEE, இந்த மெக்கானிக்கல் இந்த மாதிரி படித்தாலுமே நீங்கள் வந்து கம்பல்சரியாக வந்து ஏதாவது ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ இப்போ வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து 12th படிக்கிற பசங்களுக்கு அது ஓகேன்னு தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஆனால் 12th வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்காமல் பயாலஜி எடுக்கிற பசங்களுக்கு பார்த்திங்கன்னா அது வந்து அவங்க வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்குது, கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஸோ நம்ம வந்து அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன ப்ராஜெக்ட்னா வந்து நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, வேறு வேறு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து இந்த யூடியூப்லேயே நான் பார்த்தேன், ஒரு பெரிய யூடியூபர் அவரே அவங்களே வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எப்படி ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னு தெரில. ப்ராஜெக்ட் வந்து எதுக்கு கொடுக்குறாங்கன்னா நம்ம ஸ்கில்லை வளர்த்துக்கிறதுக்கு தான் கொடுக்குறாங்க. வெளியிலேருந்து ப்ராஜெக்ட் வாங்கி சப்மிட் பண்ணுறதுக்கு ஒரு கம்பெனி இருக்குது, அதில் வந்து நீங்கள் வந்து வேணால் வாங்கிக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்போ எனக்கே பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா ப்ராஜெக்ட்டு இந்த ப்ராஜெக்ட் இல்லாமல் வெளியே காலேஜ் ப்ராஜெக்ட்டு அவங்க வந்து டெவலப் ஆகிற கொடுக்குறது, ஸோ அவங்களாம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறது. அந்த ப்ராஜெக்ட்டுமே இப்படி வெளியில் வாங்கினா பசங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. ஸோ காம்படிஷன் வந்து ரொம்ப அதிகம். ஸோ அதனால் நம்ம வந்து எந்த காலேஜில் சேர்த்தாலும் பிள்ளைங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி ரொம்ப நல்லா படிக்கணும், ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்ட் போட்டு படிக்கணும். அதனால் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டான இருக்க கோர்ஸில் வந்து நம்ம சேர்த்து விட்டோம்னா அவங்க வந்து மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டடாக படிப்பாங்க. அதுதான் என்னோடய கான்செப்ட்டு.
இப்போ வந்து இந்த 4 பிளேட் வாங்கினேன். ஸோ ஒரு பவுலு, ஒரு ஸ்பூனு, 4 பிளேட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு சின்ன வந்து இந்த பிளேட் மாதிரி சூப் பிளேட் மாதிரி ஒன்று வாங்கினேன். ஸோ பிளேட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ரெட் தீமில், ரெட் அண்ட் ஆரஞ்சு தீமில் இருக்க மாதிரி செட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு எனக்கு. ஸோ இது வந்து நார்மல் யூஸ்க்கு நல்ல வெயிட்டு. பிளேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா செம்ம வெயிட்டு, நல்ல பேக்கிங். ஆக்சுவலாக இந்த கம்பெனியில் ஏற்கனவே வாங்கினேன், நிறைய வாங்கியிருக்கிறேன். பார்த்திங்க பவுல், கப் அண்ட் கப்லாம் ஒரு வாட்டி போட்டிருந்தேன் இல்லையா, என்னோடய செராமிக் கப்ஸ் எல்லாம். ஸோ அதெல்லாமே வந்து நெஸ்டேஷியாவிலேருந்து தான் வாங்கினது. காலேஜ் என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்துகிட்டே இருக்கும். நீ அடுத்து 12th வர பசங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ சில காலேஜஸ் வந்து ஆன்லைன்லேயே வந்து எழுத சொல்லிடுறாங்க. சில காலேஜஸ் வந்து நீங்கள் வந்து அங்கே போய் எழுதணும். ஸோ அங்கே போய் எழுதுகிறப்ப பார்த்திங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக ஒன்று முடிச்சுட்டு வந்தோம். அது வந்து வீடியோ நெக்ஸ்ட்டு வருது. ஸோ அந்த பிளேட் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட் நல்லா இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அந்த வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். போய் எழுதுகிறப்ப பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரி நிறைய பேரண்ட்ஸ் வருவாங்க. ஸோ ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி, சில பேர் பேசுவாங்க. நம்ம வந்து எவ்வளோ அந்த காலேஜை சுற்றி பார்க்கலாம், அதெல்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கையில் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் வந்து அந்த பசங்களுக்கு இந்த காலேஜில் சேர்க்கலாமா அந்த காலேஜ் சேர்க்கலாமான்ற வந்து நம்ம போய் பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். அதுதான். ஸோ இப்போ ஃபஸ்ட் டைம் காலேஜ் அனுப்புகிறீங்க அப்படின்னா, இல்லை இந்த காலேஜை போய் பார்க்கணும் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப நீங்கள் வந்து கூச்சப்படாமல் போய் காலேஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு, இல்லாட்டி போயே டைரெக்டாக பார்த்துட்டு வந்துடுங்க. அது பெட்டராக ஃபீல் பண்ணேன் நான். ஏன்னா போய் காலேஜை பார்த்துட்டோம்னா காலேஜ் எவ்வளோ தூரம் இருக்குது, நம்ம எவ்வளோ ட்ராவல் பண்ணணும், பசங்களுக்கு எத்தனை மணிக்கு பஸ் வரும், அந்த இதெல்லாம் இருக்குது இல்லையா. ஸோ அதனால் நமக்கு வந்து அந்த இது கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கும். இப்போ வந்து அடுத்தது அன்பாக்சிங் பண்ணிடலாம். 12th வந்து இன்னும் ரிசல்ட் வரல. 12th result சீக்கிரமே வந்துடும் இன்ஷால்லா. இந்த மந்த்து எண்ட், அடுத்த நெக்ஸ்ட் மந்த் எண்டில் வந்துடும் இன்ஷால்லா இவருக்கு. மித்தபடி என்ட்ரன்ஸ் ரிசல்ட்டெல்லாம் ஒன் பை ஒன் வந்து வர ஆரம்பிச்சிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து எல்லாம் வந்து இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நிறைய ரிசல்ட்ஸ், நிறைய பேர் வந்து அடுத்தடுத்து ரிசல்ட் வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஜேஇ ஒரு நாள் வரும், அடுத்து வந்து விஐடி ஒரு நாள் வரும், எஸ்ஆர்எம் ஒரு நாள் வரும், இப்படி மாற்றி மாற்றி ஒரு ஒரு இதாக வந்துடும். ஸோ உங்கள் பசங்க 12th படிக்கிறாங்கன்னா நீங்கள் வந்து என்னென்ன காலேஜ் சேர போகிறீங்கன்றதை முன்னாடியே வந்து பார்த்துருங்க. என்ன கோர்ஸ் எடுக்க போகிறாங்க, என்ன கோர்ஸ் அவங்களுக்கு விருப்பமாக இருக்குதுன்றதையும் பார்த்துருங்க. சப்போஸ் உங்கள் ஃபேமிலியில் யாராவது அதை படிச்சிருந்தாங்க, எப்படி லேட்டஸ்ட்டாக முடித்தவங்க, ரொம்ப நாள் பழையசாக முடித்தவங்களாம் கேட்காதீங்க. லேட்டஸ்ட்டாக ஒரு 2 வருஷத்துக்குள்ளே 3 வருஷத்துக்குள்ளே முடித்தவங்க இருந்தாங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குள்ளே அவங்கள்ட்ட வந்து கூப்பிட்டு இந்த காலேஜ் எப்படி இருக்கும், இந்த கோர்ஸ் எப்படி இருக்கும், கோர்ஸில் பிளேஸ்மெண்ட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலாக இந்த பிளேட்டுக்கு வந்து ஒரு பவுல் ஏற்கனவே நான் வச்சுருக்கிறேன்.
அதனால தான் இந்த பிளேட் வாங்கினது. ஸோ அழகாக இருக்குல்ல? ஸோ நல்ல வெயிட்டு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு வந்து நல்லா நல்லா வந்து ஒரு சூப் பவுல் மாதிரி ஒன்று வச்சுருக்கிறேன். ஸோ அதோட இந்த பிளேட்டை வச்சா ரொம்ப ரொம்ப அழகாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஸோ இந்த இது ஃபுல்லாமே வந்து என்னோடய ஈது ஷாப்பிங் மாதிரி நான் வச்சுக்கிட்டேன். ஏன்னா 1 இயர் கார்ட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வாங்குறது. ஸோ மொதல் போட்டுருவேன், போட்டுட்டு அதுக்கப்புறம் வேணான்னு சொல்லி டெலீட் பண்ணிடுவேன். இது மாதிரி வந்து கொஞ்சம் வந்து நம்ம பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த பிளான். நான் போட்டிருந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் சேல் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த சேல்னால் ஒன்றும் கொஞ்சம் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு வாங்குறதுக்கு. ஸோ இப்போ அந்த பவுலை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு வச்சு காமிச்சிட்றேன். ஸோ இந்த பவுல் தான் பார்த்திங்கன்னா பவுலுக்கும் இந்த பிளேட்ஸ்க்கும் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகுது. பட் வந்து ஓகே, நல்லா தான் இருந்துச்சு கலரு. பவுலும் அந்த பெரிய செராமிக் பவுலும் இந்த சின்ன டாட்டட் பவுல்ஸும் வந்து ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருந்துச்சு. ஸோ இதையும் வச்சுக்கலாம். இது கொஞ்சம் பெருசாக தெரியுது எனக்கு. இந்த ஸ்பூன் பார்த்திங்கன்னா செராமிக் ஸ்பூனு ரொம்ப அழகாக இருந்துச்சு. சர்விங்க்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஒரு 12th பேரண்ட்டாக வந்து நான் வந்து என்னோடய கருத்தெல்லாம் வந்து சொல்லியாச்சு. இதில் உங்கள் நிறைய பேர்த்துக்கு டிஃபர் ஆகும். நம்ம படிக்கணும்னு நினச்சது வந்து பிள்ளைங்கள்ட்ட தயவு செய்து ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. அது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவும் டென்ஷனாகவும் தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து என்ன பிடிக்குதோ அந்த மாதிரி படிக்கிறதுக்கு வைக்கிறது தான் பெட்டர். ஓகே, நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். பாய்.